நடிகை vanitha vijayakumar அவர்கள் ஒரு நிறைய சர்ச்சைகளுக்கு பேர் போனவர். இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து போல்டாக பேசுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து அவங்களோட செய்த விஷயங்கள் அப்படின்னு பல விஷயங்கள்ல எப்பயுமே பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதை விட முக்கியமான விஷயம், ரொம்ப நல்ல ஒரு ஷெஃப்பும் கூட, நல்லா சமைக்கக்கூடியவங்களும் கூட. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய அடுத்த ஒரு அறிவிப்பு ஒன்று திடீர்னு யா எல்லாத்தையும் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மணிமேகலையை பற்றி ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மொத்தமாக எல்லாரும் முன்னாடி ப்ரெஸ் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த விஷயத்தை மணிமேகலை பிரியங்கா விஷயத்தை பெருசு பண்ண வேணாம், மணிமேகலைக்கு ஒரு நல்ல கணவர் அமைஞ்சு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா அப்படியே எல்லாருக்கும் அமையணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் அப்படி அமையாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டோரியில் அவங்களுக்கு வந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி திருமணம் அப்படின்னும், யாரை திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னா வந்து ராபர்ட் மாஸ்டர் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராபர்ட் மாஸ்டர் அவர்களும் vanitha vijayakumar அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அதுக்கு நடுவில் படங்கள்லாம் நடித்தாங்க, ஒன்றா தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் அவங்களுக்குள்ள ஒரு பிரேக்கப் ஆச்சு, ஒத்து வரல அப்படின்னு வந்து பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ வாழ்க்கை ஒரு வட்டண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் கழித்து திருப்பி இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத அவங்களுடைய ஸ்டோரியிலே பார்க்க முடியுது. ஸ்டோரியில் வந்து அவங்க வந்து சேவ் the date அப்படின்னு போட்டு vanitha vijayakumar வெட்ஸ் ராபர்ட் அப்படிங்கிறத வந்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த திருமணம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு திருமணமாக வந்து இருக்கட்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருடைய எண்ணங்களாக தான் எண்ணமாக எண்ணமாக இருக்கும். உங்களுக்கும் என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். தம்பதியினரை மறக்காமல் வாழ்த்தி பதிவிட்டுருங்க.
கண்டிப்பாக இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
வந்து யூடியூப் சேனல்கள் பல சேனல்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா vanitha vijayakumar அவர்களையும் ராபர்ட் மாஸ்டரையும் கூட்டு வந்து பல பேட்டிகள் எடுத்து ஒரே பரபரப்பாக அடுத்து பல விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு பக்கம் பிக் பாஸ், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பிரபலத்துடைய இப்போ ராபர்ட் மாஸ்டரும் பிக் பாஸில் இருந்தார் வேறு. ஸோ அவங்களுடைய திருமணம் அப்படின்னு பல விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.